போதைப் பொருட்கள் இல்லாத தமிழகத்தை உருவாக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் பொதுமக்கள், மாணவ சமுதாயத்திற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. சென்னையில் நடைபெற்ற நிகழ்வில் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கலந்து கொண்டு போதையில்லா தமிழகம் என்ற உறுதிமொழியை எடுத்து நிகழ்வினை துவக்கி வைத்தார். இதனை அடுத்து மாநிலம் முழுவதும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அந்தந்த மாவட்டத்தில் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. நெல்லை மாவட்டம் நிர்வாகம் சார்பில் நெல்லை டவுன் சாப்டர் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வில் சபாநாயகர் அப்பாவு, மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன், முன்னாள் அமைச்சர் டிபிஎம் மைதீன்கான், மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் ராஜூ ஆகியோர் கலந்து கொண்டு போதையில்லா தமிழகம் என்ற தலைப்பில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதில் மாணவர்களும் உறுதிமொழி ஏற்றனர். இந்த நிகழ்ச்சியில் போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவது குறித்து தோல் பாவை கூத்து மூலம் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஏற்படக்கூடிய தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன்.